நேயர்களுக்கு வணக்கம். இன்று நாம் உரையாட இருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர் திராவிட சிந்தனையாளர் வல்லம் பசீர் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
இன்னைக்கு குரு பூஜையில இவங்க டிடிவி தினகரன் அவர்களும் செங்கோட்டையன் அவர்களும் ஓபிஎஸ் அவர்களும் இணைந்து வந்ததாக எல்லாமே புகைப்படங்களும் வீடியோ ஆதாரங்கள் எல்லாம் வந்திருக்கு. இவங்க சேர்ந்து ஒரு அணி அமைச்சு விஜய் கூட சேர்றதுக்கான வாய்ப்பு இருக்கா? என்ன ஏற்கனவே விஜய் அவர்களை பாராட்டி தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறவர் டிடிவி தினகரன் அவர்கள். எப்படி பாக்குறீங்க இதை?
ஒருங்கிணைந்த அதிமுக பலம் பெற வேண்டும் என்பது பலருடைய எதிர்பார்ப்பு.
ம்.
அதற்கு ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் போன்றவர்கள் எல்லாம் இணைந்தால் அதிமுக பலம் பெறும். டிடிவி தினகரன் தனி கட்சியா போயிட்டார்.
ம்.
டிடிவி தினகரன் இனி அதிமுகவோடு இணைவதற்கான வாய்ப்பே கிடையாது. அதிமுக இணைவதும் சரியாக இருக்காது அவருக்கு, அவருடைய அரசியல் பயணத்துக்கு.
ம். ம்.
அப்போ இவர்கள் மூவரும் சேர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், வழக்கமாக தேவர் குரு பூஜை என்று சொன்னால் பல்வேறு சாதி சங்கங்களை சேர்ந்தவர்கள் பயணங்களை மேற்கொள்வதும் குரு பூஜைக்கு செல்வதும் என்பதுதான் வாடிக்கையாக இருக்கும். ஆனா இப்ப என்னன்னா, அரசியல் கட்சிகளுக்குள் ஒரு பிணக்கு, இணக்கம் இவையெல்லாம் இந்த குரு பூஜையில் வெளிப்பட்டிருக்கிறது.
ம். ம்.
சசிகலாவை சந்திக்காமல் டிடிவி தினகரன் போயிட்டாரு, செங்கோட்டையனும் ஓ பன்னீர்செல்வமும் சசிகலாவை சந்தித்தார்கள் என்கிற செய்தி உங்களோடு நேர்காணலுக்கு உட்காருவதற்கு அரை மணி நேரத்துக்கு முன்பாக ஊடகங்களின் வாயிலாக பார்க்க நேர்கிறது.
ஆ.
இந்த பக்கம் சீமான் வைகோ திடீரென சந்தித்து இருவரும் வானலாவ புகழ்ந்து ஆறத் தழுவி பாராட்டி கொள்வது, அது ஒரு பக்கம் இப்படி நடந்துகிட்டு இருக்கு. இப்போ விஜய் இங்கே வருவாரா, அவரோடு இவர்கள் இடம்பெறுவார்களா அப்படின்னு கேட்டா, இந்த மூவருமே பாரதிய ஜனதா கட்சியினுடைய கையில் இருக்கக்கூடிய பொம்மைகள் தான்.
ம்.
பாரதிய ஜனதா கட்சி எப்படி ஆட்டுவிக்கிறதோ அதன்படி ஆடுகிற ஒரு நபர்களாகத்தான் இருந்திருக்காங்க. ஏன்னா டிடிவி தினகரனுடைய ஸ்டேட்மெண்ட் மூணு மாசத்துக்கு முன்னாடி உங்களுடைய கூட்டணி நிலைப்பாடு என்னன்னு கேட்கும்போது amithshahவினுடைய நிலைப்பாடு தான் எங்களுடைய நிலைப்பாடுன்னு சொன்னார். அப்போ உங்களுக்கு எதுக்கு கட்சி, நீங்க எதுக்கு கட்சிக்கு பொதுச் செயலாளரு?
ம்.
amithshahவை பொதுச் செயலாளர்னு சொல்லி அறிவிச்சிருங்க, இல்ல amithshahவினுடைய கட்சியில பாஜகவுல போய் சேர்ந்துருங்க. அப்ப இது எதை உணர்த்துதுன்னா, எங்களுக்கென்று எந்த நிலைப்பாடும் இல்லைங்க, மேலேருந்து உத்தரவு வந்தா நாங்க அதை செயல்படுத்துகிற அடிமைகள் தான் என்பதை கன்ஃபஷன் ஸ்டேட்மெண்டா கொடுத்தவர் டிடிவி தினகரன்.
ம். ம்.
ஓ பன்னீர்செல்வத்தை பத்தி நீங்க பெருசா அலட்டிக்கவே தேவையில்லை. ஓ பன்னீர்செல்வம் என்பவர் ஒரு இண்டிவிஜுவல். அவரோடு வைத்திலிங்கம், மனோஜ் பாண்டியன் இந்த மாதிரி நாலு பேர் இருக்காங்க. அவர்கள் எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சமாக பலம் இழந்து விட்டார்கள். மனோஜ் பாண்டியனுக்கு அப்பையிலிருந்து எந்த செல்வாக்கும் கிடையாது. வைத்திலிங்கத்துக்கு டெல்டா பகுதியில ஒரு செல்வாக்கு இருந்தது, அதுவும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைந்து கொண்டு வருகிற காட்சியை பார்க்கிறோம்.
ம்.
இப்போ இவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு கூட்டணியில் இணைவதற்கான முயற்சியோ அல்லது ஒரு கூட்டணியை அமைப்பதற்கான முயற்சியோ செய்கிற இடத்தில் இருக்காங்களான்னா அந்த இடத்துல அவங்க இல்ல.
அப்ப இவங்க என்ன செய்வாங்க, பாஜக எதை சொல்லுதோ அதை செய்வாங்க. நீ அதிமுகவோடு கூட்டி வைக்க கூட்டு வைக்க முடியாது, இப்ப பாஜகவும் அதிமுகவும் கூட்டு வைத்திருக்கிறது, எனவே ஒரு மாற்று அணியாக உருவாகணும்னு நினைச்சாங்கன்னா எப்படி வந்து பீகார்ல நிதிஷ்குமார் பல்ல புடுங்கிறதுக்கு வந்து கடந்த சட்டமன்ற தேர்தல்ல சிராக் பஸ்வானை நிறுத்தி தேர்தல் களத்துல நிதிஷ்குமாரை வீழ்த்தினாங்களோ அது மாதிரி இவங்க எல்லாரையும் சேர்த்து டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், விஜய் எல்லாரையும் சேர்த்து அதிமுக நிற்கிற இடங்களில் மட்டும் நாங்க நிற்கிறோம்னு சொன்னா அதிமுகவினுடைய வாக்கு வங்கியில் பெரிய பாதிப்பு ஏற்படும், அதிமுகவினுடைய வெற்றி பெரிய அளவுல பாதிக்கும். அப்ப bjp பெறுகிற இடங்களில் பெருவாரியான இடங்களில் வெற்றி பெறலாம்னு ஒரு வியூகத்தை வகுப்பாங்க. ஏன்னா இப்ப அவங்களுடைய கணக்கு என்னன்னா, பாஜக அதிமுக கூட்டணியில ஒரு நூறு இடங்கள் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்னு கருதுனா அதுல ஐம்பது இடங்கள் பாஜக, ஐம்பது இடம் அதிமுகன்னு நினைக்கிறாங்க. அப்ப அந்த ஐம்பது இடம் அதிமுக வெற்றி பெறுகிற இடங்கள்ல ஒரு பாதிப்பை ஏற்படுத்த முடியும்ல, அது இருபது ஆகும்ல.
ம்.
அப்ப ஆட்டோமேட்டிக்கா பாஜக எதிர்கட்சி என்கிற அந்தஸ்தை பெறும் ஐம்பது இடங்கள்ல வெற்றி பெற்றா.
ம்.
இவங்களுடைய கணக்குப்படி அதற்கான வாய்ப்பு அங்க களத்துல இல்ல, அது வேற.
ஆ.
ஒருவேளை இவர்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆச்சுன்னா அது பாஜக எதிர்கட்சி அந்தஸ்துக்கு வந்துடும். அப்ப இவங்க சொல்லிக்கிட்டு இருக்கிற நெடுங்காலமாக இனி அரசியல் பாஜக திமுக தான் இருக்கும்னு சொல்றாங்கல்ல பாஜக, அந்த நிலைக்கு பாஜக வந்து சேரும்.
ம்.
அடுத்த தேர்தலில் ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சி வந்து எமர்ஜிங் ஃபோர்ஸா வரும் அப்படின்னு இவங்க கணிக்கிறாங்க. அதற்கு துருப்பு சீட்டுகளாக இவர்களை பயன்படுத்துவாங்க.
ம்.
அதற்குடைய பிரதான ட்ரம்ப் கார்டு யாருன்னு கேட்டா பிரதான ட்ரம்ப் கார்டு தான் விஜய். அந்த ட்ரம்ப் கார்டை வச்சுதான் இந்த மூணு ஜோக்கர்ஸையும் பிளே பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை.
ம். ம். இல்ல, ஏற்கனவே வந்து விஜய் அவர்கள் அதிமுக கூட்டணிக்குள்ளால வருவாரு, அவருக்கு வேற வழி கிடையாது. ஆர் வி உதயகுமார் போன்றவங்க எல்லாம் அவர் வரணும், இல்லைன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக வெற்றி பெற்றாச்சுன்னு சொன்னா விஜயை காப்பாற்ற முடியாது இப்படின்னு எல்லாம் பேசினாரு. அப்போ amithshahவினுடைய கரங்கள்ல இருக்கக்கூடிய விஜயை வந்து இன்னைக்கு இப்ப நேற்று வந்து நிர்மல்குமார் பேசியிருக்கிறாரு, நாங்க ஒரு மாதத்துக்கு முன்னால என்ன நிலைப்பாட்டுல இருந்தோமோ அதே நிலைப்பாட்டுல தான் நாங்க இப்பவும் இருக்கோம் அப்படிங்கிறத சொல்லாம எடப்பாடி அவர்களுக்கு சொல்றாரு. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இல்ல, அதாவது விஜய் கூட்டணி தேர்தல் என்று வந்தால் என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறார் என்பதை பொறுத்து தான் பார்க்கணும். ஏன்னா அவருக்கு ட்ராக் ரெக்கார்டு இன்னும் தேர்தலில் இல்லை.
ம்.
கட்சி துவங்கியதற்கு பிறகு இப்பதான் முதல் முறையா தேர்தலை சந்திக்கிறார். அவர் வாய்மொழியாக பேசுவதை உத்தரவாதமாக எடுக்க முடியாது.
ம். ம்.
காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவருக்கு அரசியல் புரிதல் இல்லாமல் அந்த நேரத்துக்கு தட்பவெட்பத்துக்கு ஏற்றவாறு பேசிவிட்டு போகிற ஒரு போக்கை கடைபிடிக்கிறார் அவரு.
ம்.
அதுதான் உறுதியா? திமுக தலைவர் சொல்றாரு பாஜகவை வலிமையாக எதிர்ப்போம்னா அவர் எதிர்த்து காட்டி இருக்கிறார், ப்ரூவ் அண்ட் ரெக்கார்டு இருக்கு, அதனால அவர் நம்புறோம்.
ம். ம்.
ம்.
இவருக்கு அப்படிப்பட்ட ரெக்கார்டு இல்லை. அப்ப தேர்தல் நிலைப்பாடு என்னன்றது தேர்தலுக்கு மிக அருகாமையில் செல்கிற போதுதான் அது என்னவாக இருக்குங்கிறது தெரியும்.
ம்.
ஒரு தேர்தல் அவர் எதிர்கொண்டதற்கு பிறகுதான் அவர் என்ன செய்ய போறாருன்றது தெரியும். நிலைப்பாட்டுல மாற்றம் இல்லை, நாங்க உறுதியா தான் இருக்கோம் அப்படின்லாம் நிர்மல்குமார் சொல்வதெல்லாம் உத்தரவாதமாக எடுக்க முடியாது.
ம்.
ஒரே வழக்கு அது சிபிஐ கைவசம் போயிடுச்சு. சிபிஐக்கு போனதே விஜய்க்கு ஒரு பெரிய நெருக்கடி. விஜய் அதை உணராமல் தான் இருக்காரு. இப்போ திடீரென இவர்கள் நினைத்தது மாதிரி இல்லாம வழக்கு வேறு ஒரு திசை வழி போக்குக்கு போயிருக்கு.
ம். ம்.
ஏ ஒன் யாரு? விஜய் தரப்பாட்கள். ஏ டூ யாரு? விஜய் தரப்பாட்கள். ஏ த்ரீ யாரு? விஜய் தரப்பாட்கள். யாருடைய ரிப்போர்ட்டு? சிபிஐ அதை அப்படியே ஆமோதிக்குது, அதை அப்படியே அண்டர்டேக் பண்ணுது.
ஆமா, ஆமா. ஆமாம்.
அப்ப அதை அப்படியே எடுத்துக்கொள்கிற போது சிபிஐ ஒரு நெருக்கடிக்கு ஆளாக்குகிற கட்டம் என்பது வரும்.
ம். ம்.
தவெக ஒரு நெருக்கடிக்கு ஆளாகிற போது என்ன செய்வாங்க? இயல்பா என்ன நடக்கும்? தன்னியல்பாகவே பாஜகவினுடைய கைக்குள் விஜய் போய் உட்காருவார். விஜய்க்கு அப்படி ஒரு நெருக்கடியான சூழலை சிபிஐ மூலமாக உருவாக்குவாங்க.
ம்.
ஏன்னா நிதிஷ்குமார் அப்படிதான் அவங்க செஞ்சாங்க.
ம்.
நிதிஷ்குமாருக்கு வழக்குகளை காரணம் காட்டித்தான் நெருக்கடியை கொடுத்தார்கள். அதே போன்றது ஒரு நெருக்கடியை இப்போது கொடுப்பார்கள்.
ம்.
கொடுத்தா என்ன செய்வாரு?
ம்.
இல்ல இல்ல நான் வழக்கை எதிர்த்து துணிச்சலோடு நிற்பேன்னு சொல்லுவாரா? அந்த தெம்பும் திராணியும் அவருக்கு இருக்கா? எனவே இவர் வந்து ஒரு முடிவெடுக்கிற இடத்துல எல்லாம் இல்ல. அந்த சூழல்களை உருவாக்குகிற அரசியல் களமும் அவர்கிட்ட இல்ல. உங்களுக்கு களம் செட் ஆனாதானே சார் நீங்க ஸ்டாண்ட் எடுக்க முடியும்.
ம்.
உங்களுக்கு களமே செட் ஆகாதுங்கிற சூழல் வந்துருச்சுன்னா நீங்க ஒரு கேஸ்லயே முடங்கிட்டீங்கல்ல. இப்ப சிபிஐயினுடைய பக்கம் வழக்கு போனதற்கு பிறகு இன்னும் கூடுதல் நெருக்கடி உங்களுக்கு அதிகரிச்சிருச்சு.
ம். ம்.
கடைசியா கொண்டு வந்து இந்த வழக்குல பிரதான குற்றவாளியாக விஜயும் சேர்க்கிறோம்னு சொல்லிட்டா, விஜயும் விசாரிக்கிறோம்னு சொல்லிட்டா விஜய் நிலை குலைஞ்சு போயிடுவார். தன்னை தற்காத்துக் கொள்வதற்கு உடனடியாக amithshahவினுடைய modiயினுடைய கால்களில் போய் விழுவார்.
ம்.
சிபிஐ வச்சு அந்த அந்த நெருக்கடியை பாஜக உறுதியாக கொடுக்கும். அப்ப பாஜகவினுடைய முடிவுக்கு இவர்கள் ஆட்படுவார்கள்.
ம்.
பாஜக என்ன முடிவெடுக்குதுன்றதை பொறுத்திருந்துதான் பார்க்கணும்.
ம்.
விஜயை உள்ளே வைத்துக் கொள்வார்களா அல்லது வெளியில் நிறுத்துவார்களா, இல்ல வேறு விதமான கணக்குகளை போடுகிறார்களா என்பதையெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆர் பி உதயகுமார் பேசுறது, ஆனா வந்து ஆண்டவனால கூட காப்பாற்ற முடியாது அப்படின்றது, உன் கட்சியை முதல்ல காப்பாற்ற முடியுமான்னு நிப்பார்.
ம்.
உங்க கட்சி காப்பாற்றப்பட்டுருச்சா? உங்க கட்சியே குரங்கு அப்பத்தை பீத்த கதையாக ஆறு துண்டாக ஏழு துண்டாக போய் நிற்கிறது. அதையே உங்களால சேர்க்க முடியல. நீங்க விஜய்க்கு அட்வைஸ் பண்றதுக்கு வந்துட்டீங்க. விஜயை உங்களால காப்பாத்திர முடியுமா? விஜயை நீங்க காவந்து பண்ணிடுவீங்களா? ஒன்றிய அரசு நெருக்கடி கொடுத்தா விஜயை காப்பாற்றுகிற ஆற்றல் ஒன்றிய அரசை எதிர்த்து அதிமுகவுக்கும் அதனுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிக்கும் வருமா? அவர் கட்சியை அவரால் காப்பாத்திக்க முடியல. தன்னுடைய மகனுடைய வழக்கை காரணம் காட்டி டெல்லிக்கு வான்னா இரவோடு இரவா சொல்லாம திருட மாதிரி ஓடுறாரு டெல்லிக்கு. அவரா வந்து விஜயை காப்பாற்றுவார். எனவே இதெல்லாம் ஒரு வாய்ச்சவடால் தனமான பேச்சு. இதையெல்லாம் பெரிதாக பொருட்படுத்த வேண்டியதில்லை.
எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய கூட்டங்களுக்கு வந்து தவெக கொடியெல்லாம் அசைச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம். நாங்க பிள்ளையார் சுழி போட்டுட்டோம் அப்படின்னு எல்லாம் பேசியிருந்தாரு. அவருடைய நிலையை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதாவது எடப்பாடி பழனிசாமி இலவு காத்த கிளி போல காத்துக்கொண்டே இருக்கிறார்.
ம்.
பெரிய கூட்டணி அமையும், பலமான கூட்டணி அமையும் என்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்னார், அமையல.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல சொன்னார், அமையல. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல சொன்னார், அமையல. இப்ப விஜய் தன்னுடைய கூட்டணிக்கு வருவார் என்று கணக்கு போடுகிறார். அதற்கான காய் நகர்த்தலில் இருக்கிறார்.
ம்.
விஜய் அரசியலுக்கு காவல் அரணாக இருப்பது போன்ற ஒரு தோற்றத்தை உருவாக்குகிறார்.
ம்.
ஆனால் இவர் காவல் அரணாக இருக்க முடியாது என்பது எல்லோருக்கும் தெரியும்.
ம்.
இவர் வியூகங்களை வகுக்கிற ராஜதந்திரி அல்ல என்பதும் எல்லோருக்கும் தெரியும்.
ம். ம்.
கூட்டணி விவகாரத்தில் மிகப்பெரிய தோல்வியும் தேர்தல் வியூகத்தில் மிகப்பெரிய தோல்வியையும் சந்திக்கக்கூடிய நபராக, சந்தித்த நபராக எடப்பாடி பழனிசாமி இருக்கார். எனவே எடப்பாடி பழனிசாமிக்கு வியூகம் வகுக்க தெரியாது. அந்த வியூகத்தின்படி செயல்படுத்துவதற்கான செயல் திட்டமும் அவரிடத்துல கிடையாது. அப்படி இருந்திருந்தா இந்த கூட்டணி விவகாரத்துல இவ்வளவு பெரிய கோட்டையை அவர் விட்டிருக்க மாட்டார்.
ம்.
எத்தனையோ வாய்ப்புகள் உருவாகிற சூழல் இருந்தும் அவர் அதை செய்யாம விட்டுக்கிட்டே வந்ததுக்கு காரணம் என்னன்னா, அவருக்கு வியூகம் வகுக்க தெரியாது. அவருடைய தலைமை பண்பு அப்படிப்பட்டதாக இல்லை.
ம்.
அவருக்கு தலைமை பண்பே இல்லை சொல்ல போனா.
ம்.
இதுதான் யதார்த்தமான உண்மை. இப்ப விஜய்க்கு வந்து தூண்டில் போடுகிறார். ஆனா விஜய் அந்த தூண்டிலில் சிக்க வேண்டுமா சிக்க வேண்டாமா என்பதை நான் அழுத்தமாக சொல்கிறேன். பாஜக தான் முடிவு செய்ய வேண்டும்.
ம்.
பாஜகவை தாண்டி எடப்பாடி பழனிசாமியால் அந்த முடிவை எடுக்க முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியை உட்கார வேண்டுமா நிற்க வேண்டுமான்னு பாஜக தான் முடிவு பண்ணும். பாஜகவினுடைய கடைசி அறிவிப்பு வந்துருச்சா, முதலமைச்சர் கேண்டிடேட் எடப்பாடி பழனிசாமி தானே?
ஓ ஓ.
அந்த குழப்பமே இன்னும் தீர்ந்த பாடு இல்லை.
இல்ல இல்ல. ம். ம்.
amithshah என்ன சொன்னார்? கடைசி ஸ்டேட்மெண்ட் இங்க எடுத்துக்கோங்க, ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் கணக்குல கொள்ளக்கூடாது.
ம்.
நிறைவாக சொன்னது என்ன, இறுதியாக சொன்னது என்ன? மதுரை கூட்டத்தில் பேசியதன் அதிமுகவிலிருந்து ஒருவர் முதலமைச்சராக ஒருவர். யார் அந்த ஒருவர்? ஏன் அது எடப்பாடி பழனிசாமியாக இல்லை? அப்போ இந்த கேள்விக்கே நீங்க இன்னும் விடை தெரியாம இருக்கீங்க. இந்த சூழலில் வியூகங்களை வகுக்கிற இடத்திலோ ராஜதந்திர நடவடிக்கைகளில் ஈடுபடுகிற இடத்திலோ எடப்பாடி பழனிசாமி இல்லை.
ம்.
அவர் தொடர்ந்து இலவு காத்த கிளியாகவே இருப்பார். அவருடைய பிடியும் பாஜக கையில் தான் இருக்கிறது.
தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள், பல்வேறு அரசியல் காரணிகளை எல்லாம் விவாதிச்சிங்க. உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
நன்றி.